Madurai ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்றினார். இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். சல்மான், சொல்லுங்க, குடியரசு தின விழாவையொட்டி Madurai ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்றி வைத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து என்னென்ன கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தப்பட்டு வருகிறது, எத்தனை பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட இருக்கு, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வளமை பசுமை என்பதை குறிக்கிற வகையிலே வளங்களை குறிக்கிற விதமாக இந்த மூவர்ண கொடி பறக்க விட்டு இப்பொழுது காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை பார்வையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணம்.
நாட்டின் குடியரசு தின விழாவினை முன்னிட்டு Madurai ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் நேரடியாக தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தியிருக்கிறார்.
பாரத தேசம் இன்றைக்கு உலக அரங்கத்திலே பெருமையோடு அனைவரும் கொண்டாடுகின்ற விதத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான தருணத்திலே நாம் பாரத தேச குடிமகன்
அதனைத் தொடர்ந்தாக மாவட்ட ஆட்சியர் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட பின்பாக சிறப்பாக பணியாற்றிய ஏற்கனவே தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட காவல்துறையினருக்கான விருதுகளை வழங்கியதோடு மாவட்ட அளவில் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறையினருக்கும் கூட விருதுகள் மற்றும் பதக்க பதக்கங்களையும் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்தாக மாவட்ட அளவில் சிறப்பாக பணியாற்றக்கூடிய அரசு மருத்துவர்கள், அதே போன்று பல்வேறு துறைகளை சார்ந்த பல்வேறு அதிகாரிகளுக்கும் கூட
நாடு பார்க்கலாம் நாடுக்குள்ளே நல்ல நாடு உலக சமாதானத்தினுடைய தூதனாக இதோ புறா பறக்க விடப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான
தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்தாக Madurai மாவட்ட அளவிலான பல்வேறு மாவட்ட பல்வேறு துறைகள் சார்பாக முப்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே எழுபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கிறார். தொடர்ச்சியாக சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தென்மண்டல ஐஜி தென்மண்டல ஐஜி நரேந்திர நாயன், அதே போன்று Madurai டிஐஜி ரம்யா பாரதி, அதே போன்று மாவட்ட மாநகர காவல்துறை கண்காணிப்பாளர் லோகநாதன், மாவட்ட எஸ்பி பிரவீன்
மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் தடுப்பு மேலூர் வட்டாட்சியர் திருமதி செந்தாமரை, வாடிப்பட்டி வட்ட துணை வட்டாட்சியர் ராஜாஜி மருத்துவமனையை சார்ந்த பெருமக்களுக்கு பாராட்டு செய்யப்படுகிறது.
டோங்கரே ஆகியோர் உள்ளிட்டோர் அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார்கள்.
வரவேற்று மகிழ்கிறோம்.
இதனைத் தொடர்ந்தாக நடைபெற்ற பள்ளி மாணவ மாணவியருக்கான கலை நிகழ்ச்சிகளில் பரதநாட்டியம், சிலம்பாட்டம், யோகா உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் சிறப்பாக தங்கள் மாணவ மாணவிகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதனை ஏராளமான அந்த பார்வையாளர்களும் அந்த பகுதியில் வந்திருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுமே உற்சாகமாக பார்வையிட்டு வருகிறார்கள்.
வளமை பசுமை என்பதை குறிக்கிற வகையிலே வளங்களை குறிக்கிற விதமாக இந்த மூவர்ண கொடி பறக்க விட்டு இப்பொழுது காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை பார்வையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணம்.
இந்த நிலையில்தான் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மரியாதை செலுத்தும் பொழுது உரிய மரியாதை வாரிசுதாரர்களுக்கு வழங்கப்படவில்லை என கூறி சில அந்த சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினர் வாக்குவாதம் செய்ததால் சிறிது நேரம் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
பாரத தேசம் இன்றைக்கு உலக அரங்கத்திலே பெருமையோடு அனைவரும் கொண்டாடுகின்ற விதத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான தருணத்திலே நாம் பாரத தேச குடிமகன்.
தொடர்ச்சியாக குடியரசு தின விழா Madurai ஆயுதப்படை மைதானத்தில் சிறப்பாக மாணவ மாணவியர்களின் கண்கவர் நிகழ்ச்சியோடு சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.